திமுகவில் இணைந்ததற்கு காரணம் என்ன என்ற ரகசியத்தை உடைத்த வைத்தியலிங்கம். திமுகவில் இணைந்த பிறகு முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக செயல்படுவது உகந்ததாக இல்லை. இன்று தமிழ்நாடு முதல்வரை தமிழக மக்கள் போற்றுகிறார்கள். எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து மக்கள் மனதில் உள்ளார் ஸ்டாலின். அதனால் அண்ணா தொடங்கிய தாய்க்கழகத்தில் இணைந்துள்ளேன். அதிமுக சுதந்திரமாக செயல்படவில்லை, சர்வாதிகாரமாக செயல்படுகிறது. கூட்டணி தொடர்பான முடிவில் OPS தாமதம் செய்ததால் திமுகவில் இணைந்துள்ளேன். அதிமுகவில் சேருமாறு தனிப்பட்ட முறையில் அழைப்பு வந்தது. ஆனால் தனியாக இணைய விரும்பவில்லை. பிரிந்தவர்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்ற நோக்கில் நான் அதிமுகவிற்கு செல்லவில்லை. இவ்வாறு அவர் கூறினார். இவரது கருத்து பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.